உயா்தனிச் செம்மொழி. தமிழ்மொழி நம் தாய்மொழி மட்டுமன்று, தமிழே நம் விழி, தமிழே நம் மூச்சு. அதனால்தான் புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று உரத்த குரலில் முழங்கினார். தமிழ்மொழி இலக்கிய செழுமையும் இலக்கண வளமும் உடையது. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என போற்றப்படும் மொழி தமிழ்மொழி. அமிழ்தினும் இனிய தமிழ்மொழி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்பே தோன்றியது. தமிழ் ஆழமுடையது, அழியாதது, அழிவற்ற அளவற்ற உண்மைகளை கூறுவது. நீங்கா இளமையும் மங்கா பொலிவும் கொண்டு காலம் காலமாய் செழித்து வளரும் செம்மொழி தமிழ் எனில் அது மிகையன்று. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மையது தமிழ் என்று பாரதியாரும், சீரிளமை திறம் வாய்ந்த செந்தமிழ் என்று மனோன்மணியம் சுந்தரனாரும் பாடி பெருமிதம் கொள்கின்றனர். தமிழ் என்னும் சொல்லுக்கு தமிழ் இலக்கியங்களில் மொழி, நாடு, மக்கள், அரசன், மூவகைத் தமிழ், இனிமை, நேர்மை, அழகு என பல பொருள்கள் காண கிடக்கின்றன. இயற்கையின் படைப்பு மாந்தன், மாந்தனின் படைப்பு மொழி. மொழியே அறிவின் ஊற்றுக்கண், திறவுகோல், நாகரிகத்தின் வெளிப்படும் பண்பாட்டின் படிக்கல்லும் மொழிதான். தமிழ் மொழி இனிய மொழி. தமிழ் என்ற சொல்லுக்கே இனிமை என்னும் பொருளும் உண்டு. மனித குலத்தை வாழ வைப்பதும் முன்னேறச் செய்வதும் தமிழ் மொழியே என்னும் போது மனிதனுக்கு அதன் மேல் உள்ள பற்று தனித்தன்மை உடையதல்லவா? பழமைக்குப் பழமையும் புதுமைக்கு புதுமையும் இந்த பண்பு காட்டும் நிலையில் மட்டுமன்றி அளவீட்டு நிலையிலும் தாங்கி மிளிரும் தன்மையிலும் தமிழ் மொழிக்கு நிகர் தமிழ் மட்டும்தான். தமிழ் மொழியின் சொல் வளம். தமிழ் மொழி நிரம்பிய சொல்வளம் உடையது. ஒரு பொருள் குறித்த பல சொல், பல பொருள் குறித்த ஒரு சொல் போன்றவை இதற்குச் சான்றாகும். தமிழ் மொழியால் சொல்ல முடியாதது என்று ஒன்றும் இல்லை. அப்படி சொல்ல முடியாமல் போய்விட்டால் அதனை உலகின் வேறு எந்த மொழியிலும் சொல்ல முடியாது. அறிவியல் பரிமாணங்களை அளந்து வரையறுத்துச் சொல்ல வல்ல தனித்தன்மை தமிழுக்கு ஈடாக பிற மொழியில் இல்லை. தமிழ் என்ற சொல்லை முதன் முதலில் காண்பது தமிழரின் முதல் நூலாகிய தொல்காப்பியத்தில்தான். மூன்று இடங்களில் தொல்காப்பியர் இச்சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார்.
தொல்மொழிகள் ஐந்தனுள்ளும் எழுத்தாலும் சொல்லாலும் வழக்காலும் காலத்திற்கு ஏற்ற நிலையில் சில மாற்றங்களை பெற்றுக்கொண்டு தளராது நின்று கொண்டிருக்கும் சிறப்பு ஒன்றே தமிழின் மொழி வளத்தை எடுத்து இயம்ப போதுமானது என்று சொல்லலாம். அக்கேணம், ஆயுதம், முப்பாற்புள்ளி, தனிநிலை என ஒரே எழுத்துக்கு நான்கு பெயர்கள் தமிழில் மட்டும்தான் உண்டு, வேறு எந்த மொழிகளிலும் இல்லை என்று சொல்லலாம். தமிழ்மொழி உலகில் உள்ள மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழியாக விளங்குகின்றது. உலக நாடுகளில் பல்வேறு இடங்களில் வழங்கும் வேர்ச்சொற்களாக இருப்பவை தமிழ்ச் சொற்களே என்பது கண்டறியப் பெற்றுள்ளது. தமிழ்ச் சொற்கள் என்பது தமிழர், தமிழினம், தமிழ்மொழி, தம்நாடு என்று குறுகிய வட்டத்திற்குள் சுழலாது உலகளாவிய உயர்ந்த பார்வையை கொண்டவர்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் பொது நோக்கை உடையவர்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க என்னும் உயர்ந்த எண்ணம் உடையவர்கள்.
அறிவியல் மொழி என்பதை மறுப்பவர் இலர்.
தமிழர்கள் வாணிகத் தொடர்புக்காகவும் கல்வி வேலைவாய்ப்பு தொடர்புக்காகவும் குடியேற்ற தொடர்புக்காகவும் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்த அடிப்படையில் தமிழ் உலகு தழுவிய ஒரு மொழியாக உருப்பெற்றுள்ளது. மணிமேகலை காப்பியத்தில் ஆதிரை பிச்சையிட்ட காதையில் சாதுவன் நாகர் மொழி பேசியதால் உயிர் பிழைக்கின்றான். நாகரிகமற்ற நாகர்களும் மொழியை நேசித்திருக்கின்றார்கள் என்றால் நாகரிக வளர்ச்சிக்கும் பண்பாட்டு தோற்றத்திற்கும் அடிப்படையாக விளங்கும் நம் தமிழ் மொழியை உயிராக போற்றி பாதுகாக்க வேண்டியது நம் இன்றியமையாத கடமை அல்லவா? இருந்தமிழே உன்னால் இருந்தேன் வானோர் விருந்து அமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று தமிழ் விடுதூது ஆசிரியரும் தமிழின் உயர்வை மிகவும் சிறப்பித்து பாடியிருக்கின்றார். ஆங்கில மொழி பேசப்படுவது போல் எழுதப்படுவது இல்லை, எழுதப்படுவது போல் பேசப்படுவது இல்லை, பேசுவது போல் எழுதுகின்ற மொழி தமிழ் மொழி, பேசுவது போல் எழுதுகின்ற மொழி தமிழ் மொழி. மிக குறைந்த ஒலி வடிவங்களையும் வரி வடிவங்களையும் உடைய மொழி தமிழ் மொழி. அறிவியல் மொழி என்பதை மறுப்பவர் இலர். தமிழர் தாம் வாழும் சூழ்நிலைக்கு ஏற்பவும் இடங்களுக்கு ஏற்பவும் சொற்களை தாமே உருவாக்கிக் கொள்ளும் சிந்தனை வளமும் கற்பனை ஆற்றலும் கொண்டவர்கள் என முனைவர் கடவூர் மணிமாறன் அவர்கள் தமிழின் பெருமையை தமிழ் வளம் என்கின்ற ஒரு நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்.